எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பன்னீர்னா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு இன்க்ரீடியன்ட். நம்ம ஆல்ரெடி நிறைய paneer recipes பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சூப்பர் டேஸ்டியான கிரேவி பார்க்கலாம். இது afghani paneer. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் நானூறு கிராம் ஃப்ரெஷ்ஷான paneer எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பன்னீரை மேரினேட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கலாம். அடுத்து ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் மூணு வெங்காயத்தை நறுக்கி சேர்க்கலாம். ஆறு பல்லு பூண்டு, நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வெங்காயம் பாதி வதங்கினதும் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும்னு இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும். வதங்கினதும் பேன்லேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அரைப்பட்டதும் ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தேவைப்பட்டா கொஞ்சம் தண்ணி சேர்த்து மசாலாவை கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச பன்னீரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி பன்னீரை ஒன்று ஒன்றா மெதுவாக சேர்த்து ரோஸ்ட் பண்ணுங்க. அப்பப்போ திருப்பி விட்டு எல்லா பக்கமும் ரோஸ்ட் பண்ணுங்க. எல்லா பக்கமும் நல்லா வறுப்பட்டதும் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு paneer பீசஸை பேன்லேருந்து எடுத்து ஒரு பவுலில் வச்சுருங்க. ஒரு அகலமான கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கரைச்சி வச்ச மசாலாவை மெதுவாக ஊற்றுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க.
மசாலால இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. கடாயை மூடி ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விடலாம். பத்து நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ வறுத்து வச்ச பன்னீரை சேர்த்து ஜென்டிலாக கலந்து விடுங்க. அடுத்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து அது கூட கசூரி மேத்தியும் நல்லா கசக்கி சேர்க்கலாம். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் பொடுசா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு கடாயை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே cook பண்ணுங்க. அவ்வளோதாங்க, அருமையான afghani paneer தயாராகிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. நீங்கள் ரோட்டி, சப்பாத்தி, நான், ஃபுல்கா, ஜீரா ரைஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.